வணக்கம் நண்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நண்பர்களே, இன்றைய பதிவு பரிகாரத்தை பற்றி பார்க்க உள்ளோம். இந்த பரிகாரங்கள் இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக முக்கியமாக இருக்கிறது. எப்படி என்று கேட்டீர்களே ஆனால், ஒவ்வொரு மனிதனும் நெருக்கடியில், கஷ்டத்தில், துன்பத்தில், துயரத்தில் இப்படி அந்த சூழ்நிலையை சந்திக்கும் பொழுது அதை எதிர்கொள்வதற்கு பரிகாரம் என்ற ஒன்றை அத்துணை மனிதர்களும் இன்று தேடுகிறார்கள். அப்பேற்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இந்த பரிகாரங்கள் உள்ளது. இந்த பரிகாரத்தை பற்றி நாம் பார்ப்பதற்கு முன் நண்பர்களே, நமது சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களது கருத்துக்களையோ தகவல்களையோ கமெண்ட் பண்ணுங்கள். சரி நண்பர்களே, பதிவுக்குள் செல்லலாம். இந்த பரிகாரங்கள் இந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கிறது. இந்த பரிகாரங்களை எப்படி செய்யலாம், எந்தெந்த நிகழ்விற்கு, அதாவது எந்தெந்த காரியத்திற்கு எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்யலாம், செய்ய வேண்டும் என்பது மக்களாகிய உங்களுக்கு தெரியாது. அதை சொல்வதற்கு தான் ஜோதிட வல்லுநர்களும் அறிஞர்களும் இருக்கிறார்கள். அந்த ஜோதிடர்களிடம் நீங்கள் கேட்கும் பொழுது அவர்கள் உங்களுக்கு உகந்த சரியான பரிகாரத்தை தருவார்கள். நான் ஏற்கனவே நமது சேனலில் சொல்லிக் கொண்டு வருகிறேன், திறமை வாய்ந்தவராக தகுதி வாய்ந்தவராக உள்ள ஜோதிடரை தேடி கண்டுபிடித்து அவர்களிடம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கேளுங்கள், பாருங்கள். அவர் கூறும் பலன்களை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு தெரியும் அவர் சொல்வது சரியா தவறா என்று. அப்பேற்பட்ட ஜோதிடரிடம் நீங்கள் கேட்கும் பொழுது, பார்க்கும் பொழுது அவர்கள் கூறும் பரிகாரங்களும் உங்களுக்கு சிறப்பாகத்தான் இருக்கும், சரியாகத்தான் இருக்கும். தேவையில்லாத ஜோதிடரிடம் உங்களது பணத்தையும் பொருளையும் நேரத்தையும் வீணடிக்காதீர்கள். மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கொள்கிறேன், நல்ல ஜோதிடரை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமான விஷயம். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் தெருவிற்கு ஒன்று வீட்டிற்கு ஒன்று ஜோதிடர்கள் இருக்கக்கூடிய சூழல் வந்துவிட்டது. அப்பேற்பட்ட சூழலில் நட்சத்திரம் ராசி தெரிந்தவர்கள் அத்தனை பேரும் ஜோதிடர் என்கிறார்கள். இன்றைக்கு அது ஒரு பிஸ்னஸாக ஆகிவிட்டது. உண்மையாலும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஜோதிட வல்லுநர்கள், அறிஞர்கள் மிகவும் வேதனைக்குள்ளாகி உள்ளார்கள். அந்த வேதனைக்கு உட்பட்டதனால்தான் என்னிடமிருந்து இப்படி வார்த்தைகள் வருகிறது. தவறாக எண்ண வேண்டாம். எனவே சிறந்த ஜோதிடரை தேர்ந்தெடுத்து உங்கள் ஜாதகத்தை நீங்கள் கொடுத்து அதற்கு உண்டான பலாபலன்களை தெரிந்து கொண்டு அவர்கள் கூறும் பரிகாரங்களை செய்து உங்கள் வாழ்வை நீங்கள் சிறப்பாக்கிக் கொள்ளுங்கள் அன்பர்களே. இந்த பரிகாரங்கள் எந்த அளவிற்கு உங்களுக்கு கை கொடுக்கும், உங்களுக்கு வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தும், வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும் என்று கேட்டீர்களேயானால் முதலில் நீங்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். பரிகாரங்கள் என்பது உங்களது ஜாதகத்தில் அமைக்கப்பட்ட தோஷத்தையோ அல்லது உங்கள் ஜாதகத்தில் கொடுக்கப்பட்ட யோகத்தையோ மாற்றக்கூடியது அல்ல என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் பரிகாரங்கள் நீங்கள் வாங்கி வந்த கர்ம வினையை மாற்றாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதாவது உங்களுக்கு விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், உங்களுக்கு 5ஆம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்தார்கள் என்றால், ராகோ அல்லது கேதுவோ உங்கள் லக்னத்திலிருந்து 5வது ராசியில் இருந்தார்கள் என்றால் புத்திர தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. புத்திர தோஷம் என்றால் என்ன? அதற்காக ஒரு பதிவை பதிவிட்டுள்ளேன். அதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் புத்திர தோஷத்தை பற்றி நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இப்பொழுது புத்திர தோஷம் என்பது ராகு 5இல் உள்ளார். அவர் 5இல் உள்ளது அந்த பாவகத்தின் தன்மையை, அந்த பாவகம் கொடுக்கக்கூடிய பலனை இந்த ராகு தருவார். புத்திர தோஷம் என்பது கெடுதலை தரக்கூடியது. எந்த மாதிரியான கெடுதல்? அது ராகு கேது அந்த ராசிகள் அவர் வாங்கிய உள்வாங்கிய தன்மைகள் இதையெல்லாம் பொறுத்து அந்த பாதிப்புகள் உங்களுக்கு விகிதச்சாரி, அதாவது பர்சன்டேஜ் முறையாக உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப அதிகமாக கடுமையாக இருந்ததென்றால் புத்திரர்களுக்கு மரணத்தை தருவார்.
கொஞ்சம் குறைவாக இருந்தால் புத்திரர்களால் நீங்கள் மனவேதனை அடைய வேண்டும், கண்ணீர் விட வேண்டும். பாதிக்கு பாதி என்றால் பிள்ளைகளால் நீங்கள் கஷ்டப்பட வேண்டும், அவமானப்பட வேண்டும். இப்படி பர்சன்டேஜ் வழியாக உங்களுக்கு புத்திர தோஷத்தை கொடுப்பார். ஆனால் புத்திர தோஷம் என்பது உண்டு. இதற்கு நீங்கள் பரிகாரம் போய் செய்கிறேன் என்று செய்தீர்கள் என்றால் அந்த பரிகாரத்தின் வாயிலாக உங்களுக்கு புத்திர தோஷம் நடக்காமல் தடுத்து விடாது. நீங்கள் ஜோதிடரிடம் கொடுத்து ஜோதிடர் உங்களுக்கு பரிகாரத்தை இவ்வாறு செய்யுங்கள் என்று வழிகாட்டியாக இருந்து அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் அதை நீங்கள் அப்படியே போய் அந்த பரிகாரத்தை செய்து முடிக்கிறீர்கள் என்றால் அந்த பரிகாரம் செய்து முடித்து விட்டோம், இனி அந்த தோஷம் நமக்கு இருக்காது என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் அது தவறு. அந்த தோஷங்கள் உங்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். நீங்கள் என்ன ஐயா புதிதாக சொல்கிறீர்கள், எல்லா ஜோதிடர்களும் பரிகாரம் செய்தால் உங்களுடைய தோஷம் அந்த கர்மவினை அழிந்துவிடும், நீங்கள் அதிலிருந்து விடுபடுவீர்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்பதற்காக தானே மற்ற ஜோதிடர்கள்லாம் பரிகாரத்தையே சொல்கிறார்கள், நீங்கள் அதில் வித்தியாசமாக சொல்கிறீர்களே என்று கேட்கிறீர்கள். ஆனால் நான் உண்மையை தான் சொல்வேன், யதார்த்தத்தை தான் சொல்வேன். அதனால்தான் நான் முன்பு சொன்னேன், பணத்தை பரிகாரம் என்ற பெயரில் பணத்தை கொட்டி நீங்கள் அவதிப்படாதீர்கள். நீங்கள் பார்ப்பீர்கள், உலகத்தில் இத்தனை பவுன் வாங்கி கொண்டு பரிகாரம் சொன்னார் ஜோதிடர், இத்தனை லட்சம் வாங்கி கொண்டு பரிகாரம் செய்தார் என்று எவ்வளவோ நீங்கள் உலகத்தில் நடைபெற்ற இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். அதனால் நீங்கள் ஜோதிடர் மேல் அதிருப்தியில் இருக்கிறீர்கள் என்பதும் புரிகிறது. சில பேர் ஜோதிடர் என்றால் பிடிக்காது. காரணம், இந்த மாதிரி சில ஜோதிடர்கள் பண்ணும் வேலையால் எல்லா ஜோதிடர்களுக்கும் அந்த நிலை ஏற்பட்டு விடுகிறது. அதனால் அது அவர்களை சொல்லி குற்றமில்லை. ஜோதிடர்கள் சரியான முறையில் ஜோதிடம் பயின்று சரியான முறையில் பலாபலன்களை சொல்லி சரியான பரிகாரத்தை சொல்வதனால் அவர் மேலும் மேலும் புகழும் கீர்த்தியும் அந்தஸ்தும் செல்வாக்கும் இறைவன் அவர்களுக்கு தருவார். அதற்கு மாறாக சொல்லும் பொழுது அவர்கள் இப்படிதான் அனுபவித்தாக வேண்டும். சரி நண்பர்களே, நம்ம கருத்து கோருவோம். இந்த பரிகாரங்கள் நீங்கள் இப்படி வித்தியாசமாக சொல்கிறீர்களே என்று கேட்டீர்களே என்றால், ஆம், பரிகாரங்கள் செய்வதினால் நீங்கள் அந்த தோஷத்திலிருந்து விடுபட முடியாது. புத்திர தோஷம் உள்ளது என்றால் கண்டிப்பாக உங்கள் புத்திர தோஷம் இருந்துதான் இருக்கும். நீங்கள் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். காரணம், உங்கள் ஜோதிடம் என்பது, அதாவது உங்கள் ஜாதகம் என்பது புகைப்படம் போல், அதாவது போட்டோ. நீங்கள் கருவிலிருந்து உருவாகி நீங்கள் இந்த பூமிக்கு குழந்தையாக வெளிவரும் பொழுது அந்த க்ஷணத்தில் கிரக கூறுகள் எப்படி சுழன்று கொண்டு இருந்ததோ அதை உள்வாங்கிதான் உங்களுக்கு ஜாதகம் எழுதியிருப்பார்கள். அப்படி எழுதும் பொழுது அந்த ஜாதகத்தில் கிரகங்கள் எந்தெந்த நிலையில் சுழன்று கொண்டிருந்தது, எந்தெந்த கிரகத்தை பார்த்து கொண்டிருந்தது, எந்த கிரகம் பலமாக இருக்கிறது, எந்த கிரகம் பலவீனமாக இருக்கிறது என்பதை அப்படியே ஜெராக்ஸ் எடுப்பது போல் எடுத்து வைப்பதுதான் ஜாதகம் கணித்தல். அப்படி கணிக்கும் பொழுது அவர் அந்த கிரகங்கள் எவ்வாறு உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறாரோ அந்த வேலையைத்தான் அந்த கிரகங்கள் செய்யும். இதை எவராலும் மாற்ற முடியாது, எந்த ஜோதிடராலும் யாராலும் மாற்ற முடியாது, இறைவன் ஒருவனை தவிர. அப்போ இந்த தோஷம் இருக்கிறது என்று ஜோதிடர் கூறிவிட்டால் அதற்கு பரிகாரம் என்ன என்பதுதான் நமது அடுத்த கேள்வியாக இருக்கிறது. அந்த பரிகாரம் நீங்கள் அதை செய்தீர்களேயானால் குணமாகாது, அதிலிருந்து நாம் வெளியே வர முடியாது என்று ஆகிவிட்டால் அதற்கு எதற்கு நாம் பரிகாரம் செய்ய வேண்டும்? இதுதான் உங்களது கேள்வியாக இருக்கும். உண்மைதான். பரிகாரங்கள் எதற்காக செய்ய வேண்டும் என்று கேட்டீர்களே ஆனால் ஒன்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு இப்பொழுது புத்திர தோஷம் இருக்கிறது என்றால் நீங்கள் உங்களது குழந்தை ஜாதகத்திலும் புத்திர தோஷம் இருக்கும். அவருக்கு குழந்தை பிறக்கும் பொழுது உங்கள் பேரனாகிறார், அந்த பேரனின் ஜாதகத்திலும் புத்திர தோஷம் இருக்கும். நான் சொல்ல வருகிறது புரிகிறதா? உங்களில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு உங்கள் மகனுக்கும் இருக்கும், உங்கள் மகனுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்பு உங்கள் பேரனுக்கும் இருக்கும், உங்கள் பேரனுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்பு உங்கள் கொள்ளு பேரனுக்கும் இருக்கும். எல்லா கிரகங்களும் அப்படியே இருக்காது, ஒரு சில கிரகங்கள் அப்படியே இருக்கும்.
இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, மாற்றமும் இருக்காது, இருக்கும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் ஜாதகத்தை பார்த்தீர்கள் என்றால் தெரியும். அப்படி வரும்பொழுது உங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக அந்த தோஷங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும் என்பதை கூறுகிறேன். அப்போ நீங்கள் ஜோதிடர் கூறும் பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த பலன் கிடைக்காது. நீங்கள் செய்யும் பரிகாரத்தினால் உங்கள் பிள்ளைகளினுடைய பாவம் குறையும். அதாவது உங்கள் பிள்ளைகள் பிறக்காத பொழுது நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டும். பிறந்து விட்டார்கள் என்றால் அவர்கள் ஜாதகத்தில் கர்மவினை என்ன வாங்கி வந்தாரோ அதில் கண்டிப்பா அவர் அனுபவிப்பார். அவருக்கும் அந்த தோஷம் உள்ளது என்றால் அவரும் அனுபவித்துதான் ஆக வேண்டும். உங்களுக்கு பிள்ளை பிறக்காத இருக்கும் பொழுது நீங்கள் அந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது நாளைக்கு திருமணமாகி உங்களுக்கு பிள்ளை பிறக்கும் பொழுது அவர் அந்த தோஷம் இல்லாமல் பிறப்பார். சரிங்கள ஐயா, நாங்கள் ஜாதகத்தில் பார்க்கவில்லை, எனக்கு பையன் பிறந்து விட்டார்கள், அவர் திருமணமாக வயது ஆகிவிட்டது, பெண் பார்த்து கொண்டிருக்கிறோம், மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று கேட்டீர்களே, ஆனால் தவறில்லை, பரிகாரங்கள் செய்யுங்கள். உங்கள் பேரன் அந்த தோஷம் இல்லாமல் பிறப்பார், உங்கள் கொள்ளு பேரன் அவர் தோஷம் இல்லாமல் பிறப்பார். இதுதான் பரிகாரம். இதுதான் பரிகாரத்தின் தன்மைகள், பரிகாரத்தின் விஷயங்கள் இதுதான். இதை அறியாமல் சில ஜோதிடர்கள் அதை செய்தால் நீங்கள் கோடீஸ்வரராகலாம், இதை செய்தால் நீங்கள் குபேரனாகலாம், அப்படி இருந்தால் நீங்கள் விபத்தில் தப்பித்துக் கொள்ளலாம், இப்படி இருந்தால் நீங்கள் அரசியலில் ஜொலிக்கலாம், இப்படியெல்லாம் பரிகாரம் என்ற பெயரில் பணத்தை இழந்து, நேரத்தையும் இழந்து, மன நிம்மதியும் இழந்து நீங்கள் கஷ்டப்படாதீர்கள். பரிகாரங்கள் இன்றைய காலகட்டத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை சரியான ஜோதிடரிடம் பார்த்து சரியான பரிகாரங்களை கேட்டு நீங்கள் பயன்பெறுங்கள் நண்பர்களே. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் கர்ம வினை உண்டு. ஒவ்வொருவரின் ஜாதகமும் தோஷங்களும் யோகங்களும் நிறைந்ததுதான். தோஷங்களாகவே எந்த ஜாதகமும் கிடையாது, யோகங்களாகவே எந்த ஜாதகமும் கிடையாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே அவரவர்கள் ஜாதகத்திற்கு ஏற்றவாறு என்ன தோஷங்கள் என்ன யோகங்கள் என்பதை பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களை செய்து வாழ்க்கையில் மென்மேலும் வெற்றியை சந்தித்து நிம்மதியான வாழ்க்கையை, ஆரோக்கியமான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருளட்டும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.